சிம்பிளாக ஹெல்த்தியாக nei appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து குறைவான நெய்யில் பண்ண போகிறோம். இதில் பேக்கிங் சோடா, மைதா எதுவுமே கிடையாது. அதே சமயம் நேச்சுரலாக ஃபெர்மெண்ட் ஆகிறதுனால நல்லா பஞ்சு போல் இருக்கும். ரெண்டு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு snacks ஆக கொடுத்து விடலாம். breakfast டின்னராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை இல்லாதனால ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது கூட. இதுக்கு முதல்ல ரெண்டு பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கணும். பெருசாக இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு பழம் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரையை அரைக்க போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், நார்மல் சுகர், ப்ரௌன் சுகர், கருப்பட்டி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். வெல்லத்தை டைரெக்டாகவும் போடலாம், இல்லை வந்து வெல்லத்தை காய்ச்சியும் ஊற்றலாம். அரிசி மாவு ஒரு கப் போட்டுட்டு கோதுமை மாவு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் பொடி இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து நேச்சுரலாக ஃபர்மெண்ட் பண்ணி பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் சோடா ஆட் பண்ணணும். இப்போது வார்ம் வாட்டர் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நார்மல் வாட்டர் கூட ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பீட் பண்ணுங்கள். அப்போ தான் ஃப்ளஃபியாக வரும். இதில் வந்து வெல்லத்தை காய்ச்சினிங்க அப்படின்னா வெது வெதுப்பாக இருக்கும்போது நீங்கள் ஊற்றி பண்ணலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மெத்தட், நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுறணும். ஸோ அப்போ நல்லா புளிச்சிரும். மினிமம் த்ரீ ஹவர்ஸ் நம்ம விடணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா ஃபர்மெண்ட் ஆகிருக்கு, அதாவது நல்லா புளிச்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்டேஜஸ் எல்லாம் எது வேணும்னா கொஞ்சம் baking soda, baking powder, baking soda போட்டு நீங்கள் டைரெக்டாக ஊற்றலாம். இதில் முந்திரி, அதுக்கப்புறம் தேங்காய், திராட்சை இதெல்லாம் போட்டுக்கலாம். வேணும்னா பாதாம், பிஸ்தா இது கூட நீங்கள் ஆட் பண்ணி பண்ணலாம். இப்போது நெய் வந்து கொஞ்சமாக மட்டும்தான் நான் போடுறேன். யூஸ்வலாக இதுக்கு வந்து நிறைய நெய் போட்டு தான் பண்ணுவாங்க. பட் ஆனால் வந்து நம்ம வெயிட் லாஸ் இல்லை அப்படின்னா ஹெல்த்தியாக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் குறைவான நெய்யில் பண்ணால் போதும். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் எல்லாத்துக்குமே தேவைப்படும். நெய் பிடிக்காதவங்க ஆயில் ஊற்றி பண்ணலாம். நல்ல சூடான பணியாரம் கல்லை ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக பஞ்சு போல் ரெடி ஆகிடும். இப்போது நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து பாதி வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு பண்ணுறது. உங்களுக்கு மேலே பார்த்தா தெரியும், அப்படியே இந்த பபுள்ஸ் எல்லாம் இருக்கும், நிறைய ஓட்டைகள் இருக்கும். இது வந்து நம்ம வெல்லம் போட்டிருக்கிறதுனால ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உடனே வந்து கருகிடும். அதனால நம்ம லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம குக் பண்ணணும். ப்ரௌன் ஆகிடுச்சு அப்படின்னா அதனோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறும், அவ்வளோதான்.
இப்போ ரெண்டு பக்க சைடும் திரும்ப ஒரு தடவை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டோன்னா ரெண்டு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் வந்து ரோஸ்ட் பண்ணியோ இல்லை நெய்யில் வறுத்தோ கூட போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ அடுத்ததுமே நான் ஊற்றி காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பாதியிலேயே திருப்புறேன். நல்லா பபிள்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பஞ்சு போல் இருக்கும், பேக்கிங் சோடா ஆட் பண்ணாமலேயே. இதில் நான் பழம் போட்டிருக்கேன். பழம் இல்லை அப்படின்னா நீங்கள் பலாப்பழத்தில் பண்ணலாம், மாம்பழத்தில் பண்ணலாம். எந்த ஃப்ரூட்ஸ் வந்து இதுக்கு வந்து ஒத்து வருமோ, ஈவன் நீங்கள் ஆப்பிளில் கூட பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ். அது மட்டும் இல்லாமல் சவுத் Indian ஃபுட்ஸ் டாட் இன் வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.